தமிழ்நாட்டுக்கு தண்ணீர் கேட்கறது எங்க உரிமை, உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்குன்னு கர்நாடகாவில முழங்கிட்டு வந்தாரு இல்லையா விஷால்? அவரோட கார் சென்னை வந்து என்ஜின் சூடு ஆறதுக்குள்ளவே கர்நாடகா சூடாகிடுச்சு. அவ்வளவுதான். அங்க நடக்க இருந்த தானா சேர்ந்த கூட்டம் படத்தோட ஷூட்டிங் ஸ்பாட்ல ரகலை. விக்னேஷ் சிவனோட டைரக்ஷன்ல சூர்யா நடிக்கிற தானா சேர்ந்த கூட்டம் படப்பிடிப்பு இறுதி கட்டத்தை எட்டியிருக்கு. நேற்று விஷால் பேசியதை அறியாத அந்த படக்குழு இன்னைக்கு காலையில மைசூர் போய் இறங்கிய வேகத்துல பட்டாச பத்த வச்சு உட்காரும் இடத்துல வச்சுட்டாங்க கன்னட வெறியர்கள். இதுக்கு முன்னாடி பல முறை இதே ஏரியாவில சிக்கிக்கிட்டு அவஸ்தைப்பட்டிருக்காங்க பல தமிழ் படக்குழுவினர். தப்பிச்சோம் பிழைச்சோன்னு ஓடி வந்த சம்பவங்களும் உண்டு. நல்ல வேளையா யூனிட் போய் சேர்ந்த பிறகு பின்னாலேயே பிளைட் பிடிச்சு போக இருந்தாராம் சூர்யா உட்பட நடிகர் நடிகைகள். கலவரம் பலமாகிறதுக்குள்ள போன யூனிட் பதற்றத்தோடு சென்னை திரும்பிட்டு இருக்கு. இங்கிருந்து கிளம்ப இருந்தவங்களும் பயணத்தை ரத்து செஞ்சுட்டாங்க. விஷாலோட பேச்சுக்கு ஒரு பக்கம் பாராட்டு குவிஞ்சாலும் சும்மா கிடந்த தேன்கூட்டுல கல்ல விட்டு கலவரத்தை ஏற்படுத்திட்டாரப்பான்னு முணுமுணுக்க ஆரம்பிச்சிடுச்சு கோடம்பாக்கம்.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.